மட்டக்களப்பு குழந்தை இயேசு முன்பள்ளி ஆரம்ப பாடசாலை மாணவர்களின் விளையாட்டு விழா இன்று சனிக்கிழமை 12/7/2025 மட்டக்களப்பு புனித சிசிலியா பெண்கள் பாடசாலை மைதானத்தில் இடம்பெற்றது. முன்பள்ளி அதிபர் அருட்சகோதரி மேரி ரூபினி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் வணக்கத்துக்குரிய அருட்தந்தை ஆகஸ்டின் நவரட்னம் பிரதம அதிதியாகவும், மட்டக்களப்பு வலய முன்பல்வி உதவி கல்வி பணிப்பாளர் திருமதி அனுரேகா விவேகானந்தன், மட்டக்களப்பு மாவட்ட செயலக முன் பிள்ளை அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் டி மேகராஜ், மட்டக்களப்பு மரியார் பேராலய பங்கு தந்தை வணக்கத்துக்குரிய லெஸ்லி ஜெயகாந்தன் மற்றும் மட்டக்களப்பு புனித சூசையப்பர் மட தலைமை அருட்சகோதரி மேரி சுதர்சினி ஆகியோர் சிறப்பு அதிதிகளாகவும் கலந்து சிறப்பித்தனர். இதன்போது சிறார்களின் உடற்பயிற்சி கண்காட்சி, கால்களுக்கிடையில் பந்தை வைத்துக் கொண்டு நடத்தல், உடை காய வைத்தல் போட்டி, தூண்டிலில் மீன்பிடித்தல், பாம்பு ஓட்டம், வினோத உடை போட்டி ஆகிய நிகழ்வுகள் எங்கும் காணாத விதத்தில் அமைந்திருந்தது. இவ்விளையாட்டு விழாவில் மஞ்சள் நிறத்தால் புனித குழந்தை இயேசுவின் சின்ன தெரேசா இல்லமும், நீல நிறத்தால் புனித அவிலா தெரேசா இல்லமும், சிவப்பு நிறத்தால் அன்னை வெரோனிகா தெரேசா இல்லமும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இவற்றோடு நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து சிறார்களுக்கும் அதிதிகளால் வெற்றி கிண்ணங்கள் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நிகழ்வுகள் உரிய நேரத்துக்கு ஆரம்பிக்கப்பட்டமை வரவேற்க வேண்டிய விடயமாக காணப்பட்டது.
Amazing concept that improves not only the physical health but also tension and worries. Sports is an extracurricular activity, teaches us many important life lessons such as discipline, focus, dedication, hard work, commitment, and teamwork. It also instills of the Eastern University, Batticaloa. For guest of honor, Mrs. Anurega Garahadada, the Assistant Director of Early Child Development, Zonal Education Officer, Batticaloa. Mr. D. Bergaraj, Early Child Development Officer, Divisional Secretariat, Batticaloa.
I hereby declare open the Sports Day of the Child Jesus Preschool Batticaloa for the year 2025. Thank you.
ஆம், மிகவும் அழகான முறையில் அவர்கள் தமது கால்களுக்கு
Come on, come on.
தாங்கள் தமது வாளிகளில் இருந்து தமது உடைகளை முத்தி எடுத்துக்கொண்டு தற்பொழுது இந்த நூல்களில் காய வைக்கின்ற காட்சி, தமது கொடிகளில் தமது உடைகளை காய வைக்கின்ற காட்சி இதோ நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மிகவும் அழகான முறையிலே எமது சின்னம் சிறார்கள் தத்தமது உடைகளை எடுத்துக்கொண்டு இந்த கொடிகளில் ஒன்றன் பின் ஒன்றாக அழகாக விரித்து காய வைக்கின்ற காட்சி எமது. ஆம், இந்த தாராக்கள் மிகவும் நீண்ட தூரத்தை கடக்க இருக்கின்றது. எமது சின்னம் சிறார்கள் மிக நீண்ட தூரத்தை இந்த தாரா ஓட்டத்திலே பங்கு பெற்று முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார் என்பதற்கமைய எமது சிறார்கள் முயன்று கொண்டிருக்கின்ற காட்சி முயல் போல, ஆம், வாத்துக்கள் முயல் போல ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஒருவர் பின் ஒருவராக கூடிய ஒகஸ்டின் நவரட்னம் ஐயா அவர்கள் கலந்து காட்சி எமது கண்களுக்கு விருந்தளிக்கின்றது. இந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் எமது பாடசாலையில், அதாவது குழந்தை இயேசு முன்பள்ளி ஆரம்ப பாடசாலையில் அவர்களும் சிவப்பு இந்த நிகழ்வு கலந்து கொள்ள வைத்திருக்கின்ற காட்சி, அவர்கள் தமது குழந்தைகளை பற்றி எண்ணுகின்ற அந்த எண்ணங்கள், எமது சின்னம் சிறார்கள் எமது பார்வையினூடாக அவர்களது உள்ளங்களை புலகாங்கிதம் அடைய. ஆம், இந்த நிகழ்வு நிறைவடைய தொடர்ச்சியாக அடுத்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அந்த நிகழ்விலும் UKG மாணவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். தூண்டிலில் மீன் பிடித்தல் நிகழ்வு அடுத்த நிகழ்வாக இடம்பெற இருக்கிறது. தூண்டிலில் மீன் பிடிக்கின்ற காட்சியாம். மீன்களை பிடித்து பிடித்து அவர்கள் மீன்களை அழகாக பிடிப்பார்கள் என்பதற்கு பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆம், தமது கூடைகளில் பிடித்து வந்த மீன்களை அவர்கள் களைத்து அந்த மீன்களை அந்த கூடைகளில் இடுகின்ற காட்சி உங்கள் கண்களை கவர்கின்றது. தற்பொழுது இந்த நிகழ்ச்சியில் UKG மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
Attention please, parents. Please pave the way to conduct the events without any inconvenience caused.
பெற்றோர்களின் கவனத்திற்கு, பெற்றோர்களின் கவனத்திற்கு, இந்த நிகழ்வு ஒரு ஆம், மாணவர்கள் தமது உடல்களை பாம்புகள்
Ladies and gentlemen, please cheer up the participants.
மிகவும் வேகமான முறை இந்த விளையாட்டு நிகழ்வினை கண்டுகளிப்பதற்கு பெற்றோர்
இன்றி யாழினிதென்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்கள். பிள்ளைகளுடைய மழலை சொல்லை கேட்க முடியாதவர்கள், அவங்களுக்கு தான் இந்த மற்ற மற்ற சவுண்ட் எல்லாம் இனிமையாக இருக்கும். ஆகவே இந்த நேரம் ஒரு மழலை மொழியை கேட்கின்ற நேரம், அவ்வளவுதான். பிள்ளைகள் அவர்கள் என்ன செய்தாலும் அந்த மழலை மொழியை கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கின்ற நேரம். நான் சின்ன பிள்ளைகளோட ஸ்போர்ட்ஸ் டேக்கு போகிறதுக்கு ஒரே காரணம் தான். நிறைய வேலை செய்கிற நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு வரலாம். போனால் சந்தோஷமாக அவங்க பண்ணுற எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷமாக இருந்துட்டு வரலாம். அதுக்காக தான் பிரதானமாக இந்த குழந்தை பிள்ளைகளுடைய சிறார்களுடைய விளையாட்டு போட்டி என்ன நிகழ்வு என்றாலும் போவதற்கான ஒரே ஒரு காரணம். ஆனால் அவர்கள் செய்கின்ற ஒரு சின்ன குறும்பு கூட நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த வகையிலே நம்ம கேள்விப்பட்டிருக்க உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம், இங்கே நடந்த ஒரு நிகழ்ச்சியில் ஒரு நிகழ்ச்சி, இந்த மீன் பிடித்தல். நம்ம எல்லாம் தரையில நீச்சல் அடிக்கிறது கேள்விப்பட்டிருக்கோம். நான் தரையில மீன் பிடிக்கிறேன்னு இதான் பார்த்துருக்கேன். ஆகவே அந்த பிள்ளைகள் தரையில மீன் பிடித்தார்கள். ஆகவே அதெல்லாம் ஒரு நல்ல நிகழ்வு. அதே போல இந்த பிள்ளைகள்கிட்ட நம்ம நிறைய கற்றுக்கொள்ளலாம். We can learn a lot from these children. என்ன கற்றுக்கொள்ளலாம்னு சொன்னா, பிள்ளைகள் வந்து தாங்க தவறு விட்டுட்டோம்னா அந்த ஸ்பொட்டுக்கு திரும்பி போறாங்க, அங்கிருந்து திரும்பி ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அப்படி இல்லை. நம்ம என்ன செய்வோம்? ஏதோ மறைச்சு போட்டு நம்மளும் சேர்ந்து அதிலே ஓடிடுவோம். எப்படியாவது வெற்றி கனியை பறித்துருவோம்ன்றதெல்லாம் நம்மளோட நோக்கம் முழுக்க இருக்கும். பட் அவங்களுக்கு அதெல்லாம் அந்த சிந்தனையெல்லாம் கிடையாது. நான் செய்ய வேண்டிய வேலை பிழைச்சி போயிட்டு திரும்பி அதே பொசிஷனுக்கு போகிறாங்க, அங்கேருந்து திரும்பி வர்றாங்க, வந்து முடிய மட்டும் செய்து கொண்டே இருக்காங்க. தன்னை சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குது அதை பற்றி கவலை இல்லை. அவங்களுடைய ஃபோக்கஸ்ட், mind is focus. அவருடைய சித்தமெல்லாம் அங்கு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்றது. அதை நான் செய்து முடிக்க வேண்டும். இதுதான் எனக்கு தரப்பட்ட அலுவல்.
Master L. Hashini.
தமது வெற்றி
This is a Jekashini Vijalini and Miss Awarding ceremony for
விழாவின் பரிசுகளை
will be taken Paresh Noyali to
இல்லம் ஆகியன தற்பொழுது நடுவர்களால் இந்த விழா
your childhood moment.
Parents
வேண்டிக் கொள்ளப்படுகிறது.
பார்த்துக்கொள்ள.
25 கொள்ளுமாறு.
Children. குளிப்பதற்கு, உடுப்படுவதற்கு, சமைப்பதற்கு பயன்படுகிறது.
வாரீங்க?
நான் அமெரிக்காவிலிருந்து வாரேன்.
அமெரிக்கால இருந்து வாரீங்க. நீங்க அமெரிக்கா தயாரிப்பா? அமெரிக்கன் தயாரிப்பா நீங்க?
ஆமாம்.
இதெல்லாம் உங்களுக்கு என்ன பயன்?
நான்
முன்னெடுக்கப்படுகின்றது. குழந்தைகளின் கற்றல் கற்பித்தலை இலகுவாக்கும் முகமாகவே இந்த விளையாட்டு நிகழ்வு முன்னெடுக்கப்படுகின்றது. இது செயற்பாட்டு மகிழ்வோம் என்ற ஒரு துணைப்பொருளின் கீழ்தான் இந்த விளையாட்டு நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. இது விளையாட்டு போட்டி அல்ல, ஒரு விளையாட்டு நிகழ்வு. போட்டிக்கான சான்றிதழ்கள் அல்ல, பங்கு பெற்றலுக்கான சான்றிதழ்கள் தான் குழந்தைகளுக்கு வழங்கப்பட வேண்டும். இந்த நிகழ்வினை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆரம்ப நிகழ்வு மிகவும் சிறப்பாகவே இருந்தது. அந்த குழந்தைகள் ஒவ்வொருவரையும் வரவேற்ற விதம், அவர்களுடைய பேண்ட் வாத்தியம் இசைக்கப்பட்ட விதம், அதனை பயிற்றுவிப்பது எவ்வளவு கடினமான விடயம் என்பது நாங்கள் அறிந்த விடயம். ஒவ்வொரு குழந்தைகளுக்குமான திறமைகளை கண்டெடுத்து அவர்களை குழுவாக ஒழுங்கமைத்து அதனை மேடைப்படுத்தி காட்சிப்படுத்தல் என்பது ஒவ்வொரு பெற்றோருக்கும் அந்த ஆசிரியர்களுக்கும் இடையிலான எவ்வாறு தொடர்பை அவர்கள் ஏற்படுத்தி இருப்பார்கள் என்பதும், அந்த குழந்தைகள் அதற்காக எவ்வளவு பயிற்சிகளை பெற்றிருப்பார்கள் என்பதும் நாங்கள் அறிந்த விடயமாகவே இருக்கின்றது.
அழகாக இருக்கிறது. அதாவது நெற்றி
மிக
நேரமும்
பிடித்தால் முன்னுக்கு வரலாம் என்பதை உணர்ந்தேன். அடுத்து சுவாச பயிற்சியாகவும் இருந்தது.
மிகவும் நன்றி, உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
போட்டிக்கான நேரம் நிறுத்தப்பட்டு விட்டது. ஆகவே
மூன்று தந்தையர்கள் மிகவும் மும்முரமாக பலூன்களை உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் புத்திசாலித்தனம். மூச்சு வாங்குறது.
ஆம், உடனடியாக அடுத்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது.
உண்மையில மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. ஆனால் நான் வெற்றி பெறுவதற்காக இன்னொருவரை தோல்வி அடைய செய்திருக்கிறேன் என்பது சற்று மனவேதனையாக இருக்கின்றது.
அவர் களைத்து விட்டார், அவரை விட்டு விடுங்கள், பாவம்.
இருக்கும் வணக்கத்துக்குரிய தந்தை அகஸ்டின் நவரத்னம், சிரேஷ்ட விரிவுரையாளர், கிழக்கு பல்கலைக்கழகம் மட்டக்களப்பு. சிறப்பு அதிதிகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருமதி அனுரேகா விவேகானந்தன், உதவி கல்வி பணிப்பாளர், முன்பிள்ளை அபிவிருத்தி, வலய கல்வி அலுவலகம் மட்டக்களப்பு. திரு டி மேகராஜ், மாவட்ட செயலகம் முன்பிள்ளை அபிவிருத்தி உத்தியோகத்தர் மட்டக்களப்பு. அத்துடன் கௌரவ அதிதிகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வணக்கத்துக்குரிய லெஸ்லி ஜெயகாந்தன், பங்கு தந்தை.